வருக வருக என அன்புடன்.
இந்த அரசாங்கம் மாத்தி மாத்தி நம்மளை கொட்டிருச்சு. இந்த கொட்டுற மழை நம்மளை என்ன செய்ய போகுது? அதனால நம்ம தைரியமா பேசுவோம். மழை அடிச்சாலும் சரி, இடி அடிச்சாலும் சரி, நம்மளுடைய பட்டியல் வெளியேற்றத்தை பத்தியும் வக்பு வாரியத்தை பத்தியும் கண்டிப்பா பேசி ஆகணும்னு சொல்லி அத்தனை அன்னைகளும் பேசுனீங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் இந்த உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒண்ணுதான் சொல்றேன். பிறந்து சிறந்த மொழியிலே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழ் மொழிக்கும், உலகத் தமிழ் தேசியத்தின் ஒற்றை தலைவரான மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும், devendra kula velalar சமூகத்திற்காக உயிர் தியாகம் செய்து தன்னுயிர் ஈத்த அப்பா பசுபதி பாண்டியர் அவர்களுக்கும், அரசியல் பிழைத்தோருக்கு அரண் கூற்றாகும் என்று ஆகச் சிறந்த அரசியலை கற்பித்த என் அத்தா பழனி பாபா அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தவிருக்கும் தமிழ்நாடு devendra kula velalar மக்கள் கட்சி அண்ணன் விஷ்ணு முருகேச பாண்டியன் அவர்களுக்கும், தேவேந்திர குல சமூக சமுதாயத்திற்காக என் கரம் பிடித்து குரல் கொடுப்போம் பட்டியலுக்காக என்று கூறி வந்திருக்கும் எஸ்டிபி கட்சியின் அண்ணன்களுக்கும், டி கே வி ராஜா அண்ணன் மீடியாவுக்கும், மூவேந்தர் மீடியாவிற்கும், இங்கு கூடியிருக்கும் அத்துணை என்னுடைய ரத்த சொந்த உறவுகளுக்கும், நம்ம இங்கே நமக்காக பாதுகாப்பு தந்திருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். எதுக்காக இந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே, அதாவது சாதாரண நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன இந்த கூட்டம் நடக்க போகுது, வக்புனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன்லாம் சொன்னாங்க. வக்புனா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து, வக்புன்றது ஒரு கொடை, தானமா கொடுக்குற ஒரு கொடை. அதுதான் இஸ்லாமியர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த கொடையை தான் இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம், பாஜக அரசு வந்து என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப இத்தனை நாள் இல்லாத கணிசம் என்ன செய்யுது, இன்னைக்கு வந்து திடீர்னு அக்கறை வந்துச்சு இஸ்லாமியர் மேல. நாங்க உள்ள உள்ள வந்து உங்க சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்பு சொத்துக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த பாஜக அரசு உள்ள வந்திருக்கு. வக்பு சொத்துன்றது அசையும் அசையா சொத்து. இது இப்ப கூட சட்டம் கிடையாது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல எங்க நபிமார்கள் காலத்துல இருந்தே வந்த இந்த சட்டம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அரசு உத்தரவு போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சொத்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் போகணும், அதாவது முறைப்படி போகணும், யாருக்கும் தானமாவோ இல்ல வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது இந்த வந்து இந்த வக்பு சொத்துன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அரசு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப புதுசா வந்து என்ன சொல்ற பாஜக வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சொத்து வந்து இரண்டு வந்து மாற்று மத சகோதரர்கள் உள்ள வரணும், நாங்க வந்து பாதுகாக்கிறோம், நீங்க முறையா வந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து இந்த திட்டத்தை புதுசா கொண்டு வந்திருக்காங்க. நாம தான் கேக்குறோம், இத்தனை வருஷம் பிஜேபி ஆட்சி செஞ்சீங்கல்ல, என்ன இஸ்லாமியர்களுக்கு நீங்க செஞ்சுட்டீங்க சொல்லுங்க? ஒரு தனி மனித அடிப்படை என்பது உணவு, உடை, இருப்பிடம் தான். முத வந்து உணவுல கை வச்சீங்க, மா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது ஹலாலு அப்படின்னீங்க. உடையில கை வச்சீங்க, ஹிஜாப் போடக்கூடாதுன்னு நீங்க. அதுக்கப்புறம் இருப்பிடம் பொது சிவில் சட்டத்தை, குடியுரிமை சட்டத்தை நீங்க கொண்டு வந்தீங்க. இப்ப கடைசியில பொருளாதாரம், எங்க சொத்துக்கள்லாம் அபகரிச்சு பொருளாதாரம் கொண்டு வரீங்க. இத இத வந்து பல அண்ணாக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்மெல்லாம் வந்து நாங்க மாற்று மதம் கொண்டு வந்தோம்னா உங்க சம் உங்க சமுதாயத்தை வந்து சரியா சொத்துக்களை பிரிச்சு கொடுப்போம்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த இப்ப நான் வந்து ஒரு கிறியன் கோயில், உசிலம்பட்டியில ஒரு கிறியன் கோயிலுக்குள்ள முதல் முதலா நான் உள்ள போனேன். அதாவது கருவறைக்குள்ள நான் முதல் இஸ்லாமிய பெண்ணா போனேன். முதல் முதல்ல உருமா கட்டின இஸ்லாமிய பெண்ணும் நான் தான். முதல் முதல்ல தியாகி இமானுவேல் சேகனார் அவர்களுக்கு மாலை போட்டது நான் தான். ஆனா இந்த வெளியே வந்து நான் ஒரு இஸ்லாமிய பெண் குரல் கொடுக்குறேன். இது ஒரு படத்துல, இது வந்து ஒரு நத்தம் நம்ம கிராமப்புற ஏரியானாலும் நான் சொல்றேன், ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பருத்தி வீரன் ஒரு படம். எங்கங்க கேக்குறா வந்த கண்ட நாயெல்லாம் நம்மளை வந்து பேசிட்டு போகுதுன்றனால நம்ம எல்லாரும் இஸ்லாமிய அமைப்பெல்லாம் சொல்ற மாதிரிதான் எஸ்டிபி கட்சியா இருக்கட்டும், தமுமுக இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், ஜாக் ஜமாத்தா இருக்கட்டும், இல்ல ஐஎன்பிஎல்லா இருக்கட்டும், எத்தனையோ அமைப்பு இருக்கு. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடுத்து எதை ஒருத்தர் வக்ஃபு சொத்துக்கு உள்ள வராங்களோ அவங்கள அடிச்சு நொறுக்காம நம்ம விடக்கூடாது. அதனால பாஜக உள்ள வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எங்களுக்கு எங்க வக்ஃபு திருத்த சட்டத்தை சரியா கொடுங்க. அது வந்து எங்களோட கோரிக்கை. இது என்னோட கோரிக்கை மட்டும் இல்ல, பழனி பாபாவோட கோரிக்கை. பழனி பாபா என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்ன இந்த பொண்ணு பொம்பளை பிள்ளை வந்து என்ன புரட்சி செய்ய போகுது அப்படின்றது. நான் ஒவ்வொரு இடத்துலயும் மேடையில பேசும்போது அதான் சொல்றேன், ஒரு பெண்ணாக பேசி ஒவ்வொரு இளைஞரையும் புரட்சியாளனா ஆக்குறது என்னுடைய கடமை. அதான் நான் ஒவ்வொரு இடத்துலயும் நான் பேசிட்டு தான் இருப்பேன், நான் இறுதி வரை பேசுவேன். சரி, இங்கிட்டுதான் வந்து நம்ம இந்து இந்துக்கள் கோயிலுக்குள்ள வந்து நான் வந்து பேசுறேன் அப்படின்றக்காக பல பேர் வந்து சொல்றாங்க, நீங்க அப்ப இந்துக்கள் பேசுறீங்க, அப்ப இந்துக்கள் உங்க உங்க வந்து அல்ப சொத்துக்குள்ள உள்ள வந்து விட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நானா சொல்லல, தஞ்சை கோயிலா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம காஞ்சிபுரம் கோயிலா இருக்கட்டும், எல்லா கோயிலும் ஒரே ஒரு கோரிக்கை தான். உங்க பாஜகல எங்க அண்ணன் ஒருத்தர் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு, வேலூர் இப்ராஹிம். அவரை தயவு செய்து இந்த அறநிலைத்துறையில ஒரு வந்து ஒரு பொருளாளரா கூட உள்ள வைங்க. அதை நீங்க வச்சதுக்கு அப்புறம் அண்ணன் வேலூர் இப்ராஹிமே இங்க வந்து போராடுவாரு எங்களுக்காண்டி. அவர் உள்ள எங்கள்கிட்ட உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு உங்க பாஜக அரசுக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரே இன்னைக்கு என்ன சொல்றாரு, வக்ஃபு திருத்த சட்டம் வந்து ஆஹ் சரியான சட்டம், சரியான திருத்தம் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு நாங்க வந்து கண்டிப்பா இந்த திருத்த சட்டத்தை வந்து கண்டிப்பா நாங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கிறோம். இனிமே இந்த சட்டம் ஒவ்வொரு நாங்க ஒண்ணு சேர்ந்து இஸ்லாமியர் ஒண்ணு சேர்ந்து தான் புரட்சிகள் வெடிக்குமே தவிர, நீங்க வந்து தனித்தனியா பிளவுபட்டு இதுல இருக்கிற அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், நாங்க இதுல குளிர்காலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இஸ்லாமியர் நாங்க ஒண்ணு சேர்ந்து தான் இருப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் சொன்னாரு, இஸ்லாமியர்களும் devendra kula velalar உம் தொப்புள் கொடி உறவுகள்னு. அது எல்லா இடத்துலயும் நான் அடிச்சு சொல்லுவேன், மைக்கல் எந்த இடத்துலனாலும் சொல்லுவேன். ஏன்னா பழனி பாபாவும் பசுபதி பாண்டியரும் இருந்த நட்பு அப்படி.
அதே மாதிரி பல வருஷமா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பட்டியல் வெளியேற்றத்துக்கு. பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க. தேசிய அளவுல சரி, உலக அளவுல எவனா சலுகை வேணாம்னு சொல்லுவாங்களா? எங்க சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் சலுகை வேணாம், உங்க சலுகையை குப்பையில போடுங்க, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை கொடுங்கன்னு சொல்லுது. அப்படி இருந்தும் எந்த அரசாங்கமும் குரல் கொடுக்க மாட்டேதே. ஏன் ஓட்டுக்கு மட்டும் எங்கிட்ட கேட்டு வரீங்கல்ல, நீங்க வந்து இங்க வாக்கு கொடுங்க. நான் ஒவ்வொரு தடவை போய் வரவங்களா தான் சொல்றாங்க. எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் கேட்டுக்கோங்க, எந்த கவுன்சிலர், எந்த எம்பி, எந்த எம்எல்ஏ வந்தாலும் பட்டியல் வெளியேற்றம் கொடுக்குறோம், எங்களுக்கெல்லாம் வாக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல, பேப்பர்ல எழுதி வாங்க, எங்களுக்கு நீ பட்டியல் வெளியேற்றம் கொடுத்துட்டு நீ அப்புறம் நீங்க எலெக்ஷன்ல நில்லு, அப்புறம் அவங்க எல்லாம் ஓட்டு போறேன்னு சொல்லுங்க. சும்மா நம்ம வரோம் போறோம் பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பான் பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பான்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்பி நம்பி நம்ம கடைசி வரைக்கும் இருப்போம். நம்ம தான் சொல்றோம்ல, நம்மளை வந்து பிழைப்புவாதிகளாக இஸ்லாமியர்களையும் தேவேந்திர உலகையும் நம்மளை வந்து இப்படியே நம்ம சிறுபான்மை ஒரு பக்கம் சிறுபான்மைன்னு சொல்லி எங்களை முடக்கி வைக்கிறான், ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லிட்டு நம்ம தேவேந்திர சமூகத்தை ஒடுக்க விடுறான். நான் இன்னைக்கும் சொல்றேன், எங்க அத்தா பழனி பாபா சொன்னதான், அடுத்த தடவை நீங்க சிறுபான்மைன்னு சொன்னீங்கன்னா செருப்பை கலட்டி அடிப்பேன். நாங்க யாரும் சிறுபான்மை கிடையாது. அதே மாதிரி நாங்க யாரும் தாழ்த்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் கிடையாது. எங்க நாங்க இறக்கி விவசாயத்துல, அதாவது நாங்க இறக்கி விவசாயத்துல நீங்க நாங்க கால் வச்சாதான் நீங்க கை வைக்க முடியும் சாப்பாடுல. அதனால உணவு பொருட்களை நாங்க கொடுக்கறது நாங்க ஒரு சலுகையா கொடுக்குறோம், அள்ளி விவசாயத்தை தான தர்மமா கொடுக்குறோம். இனி வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் முழுக்க முழுக்க வேணும். இது வந்து எங்க அத்தா பழனி சொன்ன மாதிரி தான், நோ ஆர்குமெண்ட் ஒன்லி ஜட்ஜ்மெண்ட். எங்களுக்கு வந்து தீர்ப்பு இறுதி நாள் வந்தே ஆகணும், எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி வக்பு வாரியத்துக்கும் கொடுத்தே ஆகணும். நான் சொல்றேன், என் பின்னாடி புரட்சியாளனா வந்து கேட்கிற அண்ணன் சகோதரமார்கள் அத்தனை பேர்த்துக்கும் நான் ஒண்ணுதான் சொல்றேன், பட்டியல் வெளியேற்றம் போராட்டம் வரைக்கும் நான் இறுதி வரை கூட நிற்பேன். தேவேந்திர சமூகத்துக்கு நான் கடைசி வரை கூட நின்று என்னோட நான் ஒவ்வொரு மேடையில நான் சொல்றேன், என்னோட உயிர் மூச்சு வரைக்கும் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நான் போராடிட்டே இருப்பேன். அதைத்தான் நம்ம அப்பா பசுபதி பாண்டியனா இருக்கட்டும், தம்பி தீபக் பாண்டியனா இருக்கட்டும் சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான், பட்டியல் வெளியேற்றத்துக்காக மட்டும்தான் இறுதி வரை போராடினாங்க. அதனால நான் அவங்களுக்கு சொல்ற கோரிக்கை என்னன்னா, அந்த என்னோட தம்பி சொன்னதான், கத்தியின் முனையை விட பேனாவின் முனை சிறந்தது. அதனால நம்ம அனைத்து பேரும் சட்டப்பையில பேனா கண்டிப்பா இருக்கணும். அதனால நம்ம நம்மளுடைய பகுத்தறிவு நம்ம எல்லாரும் முன்னேற்று நம்மளுடைய அரசு ஆலையில உட்கார்ந்துருக்கணும். அதை நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அது இல்லாம நம்ம இன்னைக்கு நம்ம வெட்டுப்படலாம், பசுபதி பாண்டிய அப்பா இருக்கட்டும், தியாகி இமானுவேல் சேகரனா இருக்கட்டும், தம்பி தீபக் பாண்டியனா இருக்கட்டும், அவங்களாம் வெட்டுப்படலாம். ஆனா யாருமே தோல்வி அடையல. அந்த தோல்வி அடையாததுக்கு இன்னைக்கு நம்ம புரட்சியாளனா ஒவ்வொருத்தவங்களும் நின்று நின்று பேசிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்க அன்னைக்கு குரல் கொடுத்தது மட்டும்தான். பட்டியல் வெளியேற்றது இனி வந்து அதுதான் சொல்றேன்ல, இனி வந்து நோ ஆர்குமெண்ட் ஒன்லி ஜட்ஜ்மெண்ட். எங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தே ஆகணும், பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பா நிறைவேற்றப்படணும். இனி இந்த வர இந்த அரசாங்கத்திலே வந்து சரி, இந்த வர தேர்தலையும் சரி, பட்டியல் வெளியேற்றம் கொடுத்தாதான் உங்க அத்தனை பேர் இஸ்லாமிய ஓட்டும் சரி, devendra kula velalar ஓட்டும் சரி, அது அத்தனை கிராமங்களுக்கும் சரி, இது செவிசாத்து கேட்கணும்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஒன்றுபடுவோம், வென்று முடிப்போம். நன்றி.
தமிழ்நாடு.